நாம நேரடியா போய் பெருமாளை போய் சரணம் அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னா அவனும் ஏத்துட்டான் அப்படின்னு வச்சுட்டா, நீர் என்ன சொல்லியிருக்கு, என் மூலியமா தான் வரணும்னு சொல்லியிருக்கு. இப்போ நீரே இது வந்து மீறலாமா அப்படின்னு ஒரு வேளை அவ கேட்டாள்னாக்கா கேட்க மாட்டா. அதெல்லாம் ஒரு இதுதான் கேட்டா. அதனால பெருமாளும் ஒரு நாளும் அவள் தனக்கு ஏற்ற அனுரூபமா இருக்கா, தனக்கு அபிமதமாக இருக்கா, அதனால அவளை மீறி இவனுக்கு இச்சை உண்டாகாது. நம்ம காரியம் சித்திக்கிறதுக்காக அவர்கிட்ட சரணாகதி பண்றோம். அதனால பகவன் நாராயண அபிமத அனுரூபன் போட்டார் அப்படின்னு சொல்ற. என்ன பிரபயா பிரபாவத்தை இவ வியாக்கியகதம் தஸ்யா தஸ்ய நிரூபணமபி ஸ்ரீவல்லபாதி உபதேசேன தர்ஷயிஷ்யதி. அதுக்கு மேல சொல்றார், காந்தினால சூரியனை நிரூபிக்கிறா போல மூலத்துல அதாவது துவயத்துல லக்ஷ்மியை கொண்டு நிரூபித்திருப்பதும் ஸ்ரீவல்லபா அப்படின்ற பதங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, அது மேல காட்டப்படும். ஸ்ரீவல்லபான் பிராட்டியை கொண்டு பெருமாளை நிரூபிக்க போறார். இங்க ஆரம்பிக்கிறதே பகவான் நாராயணன் போட்டா கூட பின்னாடி ஸ்ரீவல்லபா அப்படின்னு பிராட்டியுடைய பெருமையும் இதனால தெரிய போறது. இப்படின்னா அங்க சாய்க்கிறார். இதஞ்ச பரஸ்பர நிரூபியத்துவம் அந்நத்ராபி உக்தம். இப்படி ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இவ பிராட்டியை கொண்டு பெருமாள் நிரூபிக்கிறதும் பிராட்டியை கொண்டு பெருமாள் நிரூபிக்கிறதும் ரெண்டு பேருமே பல பல இடங்கள் அதே மாதிரி இருக்கு. அது எங்க அப்படின்னா ததேத சூக்ஷ்ம Mithunam பரஸ்பர விசின்னிதம் ஆதோ அந்யோன்யமிஸ்ரத்வாத் அந்யோன்ய பிரதிபாதகம். அதாவது வெறும் இந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்? ததேதத்து சூக்ஷ்ம Mithunam பரஸ்பர விசிக்னிதம் ஆதோ அந்யோன்யமிஸ்ரத்வாத் அந்யோன்ய பிரதிபாதகம். அதாவது இந்த பிராட்டி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காளே, இது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். இந்த ரெட்டை தன் Mithunam, மிதுனம்னா ரெட்டை, இந்த மிதுனம்ன்றது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். என்ன சூக்ஷ்மமான விஷயம் அப்படி சொன்னா, இவளை கொண்டு அவனை நிரூபிக்கிறது, அவனை கொண்டு இவளை நிரூபிக்கிறது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம்.
ஆதோ அந்யோன்ய மிஸ்ரத்வாது, ஏதோ நம்மளதெல்லாம் இந்த பதி பத்தினி பாவம்லாம் ஏதோ கர்மாவனால் ஏற்பட்டது. பிராட்டியும் பெருமாளுடைய சேர்க்கை அது இயற்கையிலேயே அனாதியா இருக்கக்கூடியது. அதனால அந்த Mithunam வந்து அந்த Mithunam என்னைக்குமே பிரியாது. நம்மளுது கொஞ்சம் பிரியக்கூடியது. கொஞ்சம் மனசா வந்துருச்சுன்னா 2 நாளைக்கு பேசாம இருப்போம் இல்லையா? அந்த மாதிரிலாம் இல்லாத பிராட்டியினுடைய மனசுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தை பெருமாள் செய்ய மாட்டார், பெருமாளுக்கு பிடிக்காத காரியத்தை பிராட்டி செய்ய மாட்டார். அதனால அதோ ஆதோ அந்யோன்யமிஷ்டத்வாத்து, ஆரம்பத்திலேருந்தே இது ரெண்டு ஒன்னா சேர்ந்துருக்கா, அந்யோன்ய பிரதிபாதகம். அதனால ரெண்டு பேரையும் சேர்த்து தான் நிரூபகமா இருக்கு. அவனை சொல்றதுக்கு இவளை கொண்டு ஸ்ரீ லட்சுமி சபத்யோ அப்படின்னு சொல்றான். அசேஷா ஜெகதோ விஷ்ணு பத்னி அப்படின்னு இவளை சொல்றான். ஸ்ரீபதி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அதனால பிராட்டியை கொண்டு பெருமாளை சொல்றதும் பெருமாளை கொண்டு பிராட்டியை சொல்றதும் இது உயர்ந்த தத்துவம், இது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். அப்படிப்பட்ட இங்க பகவன் நாராயணன் ஆரம்பிச்சா கூட அது பிராட்டி விஷயம் அப்படின்னு சொல்ற.